இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது S E O competitors. நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த S E O course படிச்சிருந்தாலும் இந்த S E O கம்படிட்டர்ஸுங்கிற இந்த சப்ஜெக்டை வந்து யூஸ்வலாக ரொம்ப லேட்டாக தான் வரும். For example off page, backlink, link building அந்த டைம் தான் மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து அப்படி நினைக்கிறதில்ல. நீங்கள் S E O பண்ணணும்னு நினச்சிட்டாலே எஸ்இஓவில் இருக்கிற மூணு மெத்தட், அதாவது டெக்னிக்கல், ஆன் பேஜ், ஆஃப் பேஜுங்கிறத செய்யணும்னு நினச்சதுக்கு அப்புறமே இந்த மூணுமே செய்கிறதுக்கு முன்னாடியுமே நீங்கள் கம்படிட்டரை பற்றி அவேராக இருக்கணும். ஏன்னா எஸ்இஓங்கிறது நீங்கள் உங்கள் வெப்சைட்டுக்கு என்ன இம்ப்ரூவ் பண்ணுறீங்கிறதுல மட்டும் ரேங்க் ஆக போகிறதில்ல, அதுலேருந்து மட்டும் டிராஃபிக் கிடைக்க போகிறதில்ல. உங்கள் கம்படிட்டர் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து ஒன்று அவங்கள மிமிக் பண்ணணும், அவங்க நல்லா பண்ணால் நான் நாம் இன்னும் நல்லா பண்ணணும்னா அதை ஓவர் கம் பண்ணி இன்னொன்று பெட்டராக பண்ணணும். ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இனிஷியலாகவே உங்களுக்கு இருக்கணும். அதனால தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் நான் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். கிளியராக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் S E O பண்ணணும்னு நினச்ச சரிக்கு ஃபஸ்ட்டு அனாலிசிஸை நான் கொண்டு வந்துடுறேன், எதுக்கு மேட்டர்னு. இது வந்து கீவேர்டாக இருக்கட்டும், நீங்கள் பண்ண போகிற டெக்னிக்கலாக இருக்கட்டும், ஆஃப் பேஜாக இருக்கட்டும், யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நீங்கள் உங்கள் வெப்சைட்டை மட்டும் யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லாமல் போகிறீங்க அந்த கட்டத்தில். அப்படிங்கிற நேரம் ஒரு கிளையண்ட்டை எடுக்கணும், ஒரு சாரி கம்படிட்டரை எடுக்கணும். அவங்க என்னென்ன கீவேர்ட் பண்ணுறாங்க, அவங்க எப்படி கன் கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, அவங்க எப்படி குரூப் பண்ணுறாங்க, அவங்க என்னென்ன அவங்களோட வெப்சைட்டில் டெக்னிக்கலாக இதெல்லாமே சூப்பராக இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆஃப் பேஜில் என்ன பண்ணுறாங்க, ஆன் பேஜில் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிகிற மூலமாக நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம எங்கள் வெப்சைட்டுக்கு நாம் டெக்னிக்கல் S E O பண்ணுறோமோ, இல்லை ஆஃப் பேஜ் S E O பண்ணுறோமோ, இல்லை கீவேர்ட் ரிசர்ச் பண்ணுறோமோ, இல்லை ஆஃப் பேஜ் S E O பண்ணுறோமோ, லிங்க் பில்டிங் பண்ணுறோமோ, அந்த நேரம் நம்ம வந்து ரொம்பவே அவேராக இருப்போம். இது வந்து வியர்ட் கான்செப்டாக இருக்கணும். ஏன் கம்ப்யூட்டரை யூ நினைக்கணும், இப்போ ஏன் நான் திங்க் பண்ணணும்? ஆனால் சிம்பிள் லாஜிக். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க போகிறீங்க. நான் கோயம்புத்தூரில் வந்து ஒரு let's say for example ஒரு மில்க் டெலிவரி சர்வீஸ் ஆப் செய்ய போகிறேன்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா, நீங்கள் அந்த இடத்துல நான் எதையுமே பார்க்காம கோயம்புத்தூரில் என்ன நடக்குது, மார்க்கெட்டில் என்ன இருக்குது, யார் யார் கம்படிட்டர்ஸ் இருக்கிறாங்க, கம்படிட்டர் என்னென்ன சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, எந்த ஏரியா கவர் பண்ணுறாங்க, எவ்வளோ ப்ரைஸ், இது எதையுமே திங்க் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் போய் ஒன்று செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த இதில் ரிஸ்க் எவ்வளோ கூடன்னு நினச்சி பாருங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிற நேரம் எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்கள் கம்படிட்டர்ஸு, உங்களை மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க யார், அவங்க என்னென்ன ப்ராப்ளம் செய்கிறாங்க, அவங்க எதுலலாம் கரெக்டாக இருக்கிறாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி செய்யணும்னு நினச்சா தான் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கூட இருக்கும். அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஸோ நாங்கள் எஸ்இஓன்னு வந்ததுக்கப்புறம் கீவேர்ட் ரிசர்ச்சாக இருக்கட்டும், டெக்னிக்கலாக இருக்கட்டும், அன்பேஜாக இருக்கட்டும், ஆஃப் பேஜ், இது எல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடி நாம் கம்படிட்டர்ஸை தெரிஞ்சு வைக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ இன்னொரு பெரிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுக்குள்ளே வர்றேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி எஸ்இஓவில் வந்து நீங்கள் லோக்கலில் நினைக்கிற கம்படிட்டர்ஸும் எஸ்இஓவில் இருக்கிறவங்க கம்படிட்டர்ஸும் வேறு வேறையாக இருப்பாங்க.
இது என்னடா குழப்பமாக இருக்குன்னு யோசிப்பீங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து லோக்கல் இது நிறையா நடக்கும். என் கஸ்டமர்ஸ்ட்டை நான் க ஒருத்தவங்க வர்றாங்கன்னா என்கிட்ட seo செய்யணும்னு சொல்லிட்டு நான் கம்பெடிட்டர் சொல்லுங்கன்னு சொன்னேன்னா அவங்க லோக்கலில் இருக்கிற கம்பெடிட்டர்ஸை மட்டும் சொல்லுவாங்க வச்சுக்கிட்டு. ஆனால் நான் அவங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும். எஸ்சிஓவில் இருக்கிற கம்பெடிட்டர்ஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஈவன் லோக்கலில் இருக்கிறவங்க சில பேர் எஸ்சிஓவே பண்ணலைன்னா அவங்க அந்த இடத்துல நம்மளுக்கு seo competitors இல்லை. ஸோ இந்த இடத்துல டிஃப்ரெண்ட் என்னென்னா, நான் உங்கள் கம்பெடிட்டர்ஸை கண்டுபிடிக்க விரும்பலை, உங்கள் seo கம்பெடிட்டர்ஸை கண்டுபிடிக்க விரும்புகிறேன். என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு காஃபி ஷாப்னு ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் வச்சுருக்கேன், நான் ஒன்று ஒன்றா போகிறேன். நான் ஒரு காஃபி ஷாப்னு என் பிளாக் ரேங்க் ஆகணும், இந்த ஏரியாவில் ரேங்க் பண்ணணும்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா பெஸ்ட்டு காஃபி ஷாப்னு தான் அடிக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரேங்க் ஆகிற ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மேபி ஒரு காஃபி பற்றின கைட் எழுதுகிற ஒரு பிளாக் ரேங்க் ஆகலாம், கண்டென்ட் சைட்டு டிரெக்டாக உங்களுக்கு ஒரு competitor ரேங்க் ஆகலாம், ஸ்டார் பக்ஸ் அப்படின்னு. இல்லை ஒரு காஃபி ரிவ்யூ பண்ணுற பிளாட்ஃபார்ம் ரேங்க் ஆகலாம், இல்லை ஒரு கெஃபே லோக்கல் டிரெக்டரி ரேங்க் ஆகலாம். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கம்பெடிட்டர்னு நான் அந்த வேர்டை சொன்னோன்னே உங்களோட பிஸ்னஸ்க்கான டிரெக்ட் கம்பெடிட்டர்ஸை தான் நீங்கள் யோசித்து இருப்பீங்க. இவங்களெல்லாம் கம்பெடிட்டராகவே மோஸ்ட்லி நினச்சிருக்க மாட்டீங்க. சிமிலர்லி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஹேண்ட்மேட் ஜுவல்லரிங்கிற நேரம் ஒரு market place, Etsy market place rank ஆகலாம், இல்லை ஒரு பிளாக் ரேங்க் ஆகலாம், லோக்கல் ஜுவல்லரி, பின்ட்ரெஸ்ட் கலெக்ஷன், அந்த மாதிரி எக்ஸாம்பிள் நான் போய்கிட்டே இருக்கலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸாம்பிளையும் போகிறேன். ஒரு பிளாகு, ஏஜென்சி, பிளாட்ஃபார்மு, இன்னொரு ஏஜென்சி. இங்கே என்ன நான் சொல்ல வர்றேன்னு சொன்னால், கம்பெடிட்டர்ஸ் வேறு, seo competitors வேறு. அதில் டிஃப்ரென்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ட்ரெடிஷ்னலாக உங்கள் பிஸ்னஸ்க்கு இருக்கிற competitors most of the time உங்கள் லோக்கல் ஜியாகிரபிக்கல் ஏரியாவில் மட்டும்தான் ரேங்க் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறதும் நீங்கள் சர்வ் பண்ணுற டார்கெட் ஆடியன்ஸ்க்கும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜியாகிரபிக்கலாக லொக்கேட் ஆகிருப்பாங்க. லோக்கல் கஸ்டமர்ஸை ரெண்டு பேருமே கம்பீட் பண்ணி ரேங்க் பண்ணி அவங்கள பிஸ்னஸ் எடுக்கணும். சிமிலர் ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் தான் மோஸ்ட்லி நீங்கள் ரெண்டு பேருமே வச்சுருப்போம். உங்கள் கம்பெடிட்டர் யாருன்னு கேட்குற நேரம் அவங்களும் நீங்கள் சொல்கிற சர்வீசஸ் தான் செல் பண்ண போகிறாங்க, நீங்கள் செல் பண்ணுற ப்ராடக்ட்ஸை தான் செல் பண்ண போகிறாங்க. மேபி ப்ராடக்ட்ஸில் ஒன்று ரெண்டு டிஃப்ரென்சஸ் இருக்கலாம், சர்வீசஸில் ஒன்று ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஆனால் ரூட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே ஒரே இது தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. டிரெக்ட் பிஸ்னஸ் காம்படிஷன், இதுதான் டிரெக்ட் காம்படிட்டர். இப்போ seo காம்படிட்டர்ஸ்குள்ளே வருவோம். இவங்க என்னன்னா எங்கே வேணாலும் இருக்கலாம். அவங்க ஈவன் உங்கள் கம்பெட் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து உங்களோட கம்பீட் பண்ணணுமே தோணாது, ஆனாலும் அவங்க கம்பெடிட்டர்ஸாக இருக்கலாம். அது எங்கே வேணாலும் இருந்து வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிளாகை நான் சொல்கிறேன், அவங்க ஜென்ரலாக எழுதுறாங்க, அது உங்கள் டார்கெட் கீவேர்டுக்கு நீங்கள் இருக்கிற மார்க்கெட் ஸ்பேஸில் அவங்க ரேங்க் ஆகுறாங்க. ஸோ எது வேணாலும் இருக்கலாம். கம்பீட் ஃபார் சர்ச் விசிபிலிட்டி, இது வந்து உங்கள் லோக்கல் கஸ்டமரை கண்டு பிடிக்கணுங்கிறது நோக்கம் இல்லை. இவங்களோட எல்லாமே உங்களோட சர்ச்சில் அந்த கூகுளில் சர்ச் பண்ணி எத்தனை பேரை நாம எடுக்க முடியும் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறது தான் சர்ச் விசிபிலிட்டியை கம்பீட் பண்ணுறது தான் இவங்களோட வேலை.
நிறைய டைம் டிஃப்ரெண்ட் சர்வீஸ் ஆஃபர் பண்ணுவாங்க, டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபர் பண்ணுவாங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க டாபிக் வந்து உங்களோட சேம் டாப்பிக்காக இருக்கலாம். கண்டென்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன் காம்படிஷன், இவங்க வந்து டிரெக்டாக உங்கள் பிஸ்னஸ்க்கு காம்படிட்டராக இருக்க மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the time என்ன இருக்குன்னா கண்டென்ட்டாக இருக்கட்டும், உங்கள் நீங்கள் ஆஃபர் பண்ணுற இன்ஃபர்மேஷனுக்கு தான் அவங்க இதாக இருப்பாங்க. சிமிலாரிட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா most of the time audience வந்து ஓவர்லேப் ஆகும் இவங்க ரெண்டு பேருக்கும், ட்ரெடிஷ்னலுக்கும் எஸ்சிஓக்கும். ஏன்னா ஒரே ஆடியன்ஸை தான் டார்கெட் பண்ணுவாங்க. பிராண்ட் அவேர்னஸ் ரெண்டு வகையிலுமே பிராண்ட் இது கூடும். மார்க்கெட் இன்டெலிஜென்ஸும் அதே தான், ரெண்டு இதுவுமே மார்க்கெட் இன்சைட்ஸ் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துரும். ரெண்டுமே உங்கள் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை இது பண்ணும். இப்போ வந்து நான் ஒரு அனாலிசிஸ் ப்ராசஸ்க்கு கொண்டு வரேன். நான் இப்போ கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் seo competitors எப்படி டிஃப்ரெண்ட்டு உங்களோட நார்மல் கம்பெடிட்டர்ஸ்லேருந்து, அது ஏன் இம்பார்ட்டன்ட்னு தெரியும். இப்போ நீங்கள் கண்டுபிடிக்கிற பிடிக்கிறதோ அது பிடிச்சோன்னு என்ன செய்யறதுங்கிறத இப்போ கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அனாலிசிஸ் ப்ராசஸ்னு சொல்கிறது ஒரு seo competition அனாலிசிஸ்னு சொல்லுவோம், competitive அனாலிசிஸ்னு ஜென்ரலாக சொல்கிறேன்னா சொல்லுவோம். இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது மோஸ்ட் எஸ்சிஓஸ் வந்து ஐதர் லிங்க் பில்டிங் டைமில் செய்வாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து பர்சனலாக எந்த எஸ்சிஓவுமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேபி டெக்னிக்கலுக்கு பின்னாடி செய்யலாம். ஆனால் எனக்கு அதுலேயுமே ப்ரிஃபரன்ஸ் முன்னாடி செய்கிறதுக்கு ப்ரிஃபரன்ஸு. அதை வச்சு நான் ஒரு உங்கள் கீவேர்ட்ஸை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் கம்பெடிட்டர்ஸை கண்டுபிடிக்க போவேன், இல்லை அந்த ஃபேஸ்லேயே செய்வேன். முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும் யார் யார் உங்களோட seo கம்பெடிட்டர்ஸ்னு. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த லிஸ்ட்டை மேக் பண்ணணும். அப்புறம் நாம் அதை உட்காந்து அனலைசிஸ் பண்ணணும். இன்டெப்த்தாக ஆன் பேஜையும் அனலைசிஸ் பண்ணால் அவங்க சைட்டுக்குள்ளே என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு அனலைஸ் பண்ணணும். அவங்களோட ஆஃப் பேஜையுமே அனலைஸ் பண்ணணும். அவங்க அவுட் சைட் ஆஃப் வெப்சைட்டில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம லேர்ன் பண்ணணும். ஃபைனலாக இது எல்லாமே அனலைஸ் பண்ணிட்டு லேர்ன் பண்ணணும். எங்கே அவங்க எது பாசிட்டிவ், எது நெகட்டிவ், எது அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல் ஆகும், எதெல்லாம் நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், அப்படி எல்லாத்தையுமே நீங்கள் லேர்ன் பண்ணுறது. ஃபைனலாக அதை வச்சு இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் better plan, better action plan create பண்ணி அந்த பெனிஃபிட் எல்லாமே நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு எடுக்கிறதுக்கு பேர் தான் இம்ப்ரூவ் செக்ஷனில் பண்ணுவோம். ஸோ இதுதான் seo competitors ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான இது. ஸோ இந்த லெசனில் நாம் கம்பெடிட்டர்ஸ்க்கும் seo கம்பெடிட்டர்ஸ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை பார்த்தோம். அது ஏன் இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை எப்படி கண்டுபிடிச்சி அதை எப்படி நம்ம எஸ்சிஓவில் ஒரு ஒரு ப்ரோசஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோங்கிறத ஃப்யூச்சர் லெசன்ஸ்லலாம் பார்க்கலாம். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் லெசனில் மீட் பண்ணலாம்.